மிஸ்ஸஸ் சிவராமன் நீதானே?
ஆமா, நீங்க?
நான் உன் புருஷனோட பாஸோட பாஸ்மா.
பாஸ் ஒய்ஃபா? அப்ப பாசி. வாங்க உட்காருங்க, உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க.
Thank you. உன்னோட வெட்டிங் ஆனிவர்சரிக்கு என்னால வர முடியல, அதான் இப்ப வந்தேன். என்னோட பிரசன்டேஷன் வாங்கிக்க.
இல்ல, அவங்க ஏதாவது சொல்லுவாங்க.
யாரு இவரா? ஒன்னும் சொல்ல மாட்டாரு, வாங்கிக்க.
Thanks.
பிரிச்சு பாரு,
ரொம்ப நல்லா இருக்கு. இருங்க, நான் காஃபி கொண்டு வரேன். இப்போ வந்துடுறேன்.
என்னடா பாக்குற? இந்த கூஜா உனக்கு தான். தூக்கிக்கிட்டு உன் பொண்டாட்டி பின்னால நீ லோ லோன்னு அலையல, நான் கொண்ட போடுறதையே விட்டுடுறேன்.
சாப்பிடுங்க.
Thank you. கம்ம கம்மாங்குதே, என்ன காஃபி தூள்?
அவரை தான் கேட்கணும்.
இந்த சோஃபா நல்லா இருக்கே, எங்க வாங்குனது?
அவரை தான் கேட்கணும்.
வீடு வாடகை வீடா?
அவரை தான் கேட்கணும்.
எல்லாத்தையும் அவர்கிட்ட தான் கேட்கணுங்கிறியே, உனக்கு சுய புத்தி இருக்கா?
அவரை தான் கேட்கணும்.
உன்னோட இன்னசென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு லக்ஷ்மி. இன்னையில இருந்து நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே? லக்ஷ்மி இங்க வா, உட்காரு. இது எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குங்க.
இது ஒண்ணு கொடுங்க.
சரிம்மா.
ஆமா, நீ ஒண்ணு எடுக்கல? சரவணா ஸ்டோர்ஸ் பட்டு புடவைனா ரொம்ப நல்லா இருக்கும். நீ வேணா ரெண்டு எடு.
வேண்டாங்க, இது எல்லாத்தையும் அவரே வாங்கி கொடுப்பாங்க.
அப்போ நீ ஒரு ஷோகேஸ் பொம்மைன்னு சொல்லு. வாயை திறந்து எதையும் கேட்க முடியாது. நீ பேக் பண்ணுப்பா.
சரிம்மா, ஒரு 10 ரூபா இருந்தா கொடுங்க.
10 ரூபா. லக்ஷ்மி, உங்ககிட்ட ஒரு 10 ரூபாய் இருந்தா கூட அப்புறமா கொடுக்குறேன்.
அது வந்து பணம் இல்லைங்க.
அப்புறம் எதுக்கு பர்ஸ்? நான் ஏதாவது தப்பா நினைச்சுக்குவேணும்னு பர்ஸ் கொண்டு வந்திருக்கேன் இல்லையா? வெளியில வா, பேசிக்கிறேன். ஏ லக்ஷ்மி, என்ன பொண்ணு நீ? ஒரு 10 ரூபாய் கூட பர்ஸ்ல வச்சிருக்க மாட்டேன்.
இல்ல, அவர் என் கையில பணம் கொடுக்கிற பழக்கமே இல்லைங்க.
சம்பளத்தை வாங்கி நீ வச்சுக்க வேண்டாமா? 5க்கும் 10க்குமா புருஷனை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. சரி வா போலாம்.
இதான் எங்க லேடிஸ் கிளப். நான் தான் இதுக்கு பிரசிடென்ட்.
ஆஹா,
சீக்கிரமா உன்னையும் மெம்பர் ஆக்கிடுறேன்.
இதான் உங்க கான்ஃபரன்ஸ் ஹாலா? ரொம்ப அழகா இருக்கே.
அழகா இருக்கா? இங்க நான் நிறைய லெக்சர்ஸ் கொடுத்துருக்கேன்.
சரி, நான் வரேன். அவர் வந்துருவாரு. லேட்டா போனா அப்புறம் என்ன திட்டுவாங்க.
இந்த பயம் உன் புருஷனுக்கெல்லாம் இருக்கணும்.
சேச்சா, அனாவசியமா அவர் லேட்டாவே வரமாட்டாரு. எப்பவாவது ஆபீஸ்ல ஒவ்வொரு வாட்டி ஓவர் டைம் நாளதான்.
ஐயோ, ஓட்டியா? ஓட்டி கீட்டின்னு பண்ணா கொஞ்சம் உஷாரா இருக்கணுமா? ஆபீஸ்ல ஒரு லேடி டைபிஸ்ட் இருக்கா. நீ அழகாத்தான் இருக்க, ஆனா இந்த ஆம்பளைங்கெல்லாம் சரியான டைப்பு. தம் பொண்டாட்டியை விட மத்த பொம்பளைங்க எல்லாம் ரொம்ப அழகா இருக்கிறதா நினைப்பு.
ஐயோ,
நாளைக்கு ஆபீஸ்ல ஏதாவது கசமுச நடந்துச்சுன்னு வச்சுக்கோ, நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்றது?
யோசி. ஆமா, உன் கண்ணா என்ன லேசா சிவந்திருக்கு?
அது ஒண்ணு இல்லைங்க.
சும்மா சொல்லு.
இது நேத்து ராத்திரி அவர் கன்னத்துல ஒண்ணு கொடுத்தாரு.
சீ, இதெல்லாமா போய் வெளியில சொல்றது?
ஐயோ, அவர் கொடுத்தது ஒண்ணும் அது இல்லைங்க.
பின்ன
ஒண்ணுல பாதி.
ஒண்ணுல பாதி. You mean அரை? ஓ, அடிப்பாரா?
ஓ, அடிப்பாரே.
அதுல என்ன சந்தோஷம்? ஆமா, உனக்கு கல்யாணம் எப்ப ஆச்சு?
ஒரு வருஷம் ஆச்சு.
புருஷனை கைக்குள்ள போட்டுக்க ஒரு ராத்திரி போதுமேமா. நீ 365 ராத்திரிய வேஸ்ட் பண்ணிட்டியே. என்ன பண்ணிட்டு இருந்த?
ஐயோ, ஒண்ணுமே புரியலையே, என்ன சொல்றீங்க?
புருஷன் பலவந்தமா படுக்கைக்கு கூப்பிட்டாருன்னு சொல்லி அமெரிக்கால ஒருத்தி டைவர்ஸ் பண்ணிட்டா. ஜப்பான்ல ஒருத்தி புருஷன் சத்தமா கொரட்டை விடுறாருன்னு அவன் டைவர்ஸ் பண்ணிட்டா. காலம் ஜெட் வேகத்துல போய்கிட்டு இருக்கு. நீ என்னடானா இன்னும் கர்நாடகமாவே இருக்கியே. ஆம்பளைங்களுக்கு சரிசமமா நாமளும் நடந்துக்கணும்.
ஐயோ, அப்படி நான் நடந்தா என்ன அடங்காப்படாரின்னு சொல்ல மாட்டாங்களா?
கல்யாணத்துக்கு முன்னால நானும் உன்ன மாதிரி உலகம் புரியாதவளா தான் இருந்தேன். சாக போறதுக்கு முன்னால எங்க அம்மா என்ன கூப்பிட்டு, எந்த காரணத்தை கொண்டும் நீ கல்யாணம் பண்ணிக்க போற உன் புருஷனை அவன் போக்குல விட்டுறாத. அப்படி விட்டுட்டா உங்க அப்பா குடிச்சு சீரழிஞ்சு குடும்பத்தையே குட்டி சோறாக்கிட்டாரு. அதனால ஆரம்பத்திலேயே நீ உன் புருஷனை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கல, அப்புறம் எனக்கு ஏற்பட்ட கதிதான் உனக்கும்னு சொன்னாங்க. இப்ப சொல்லு லட்சுமி, நான் அடங்கா பிடாரியா? புருஷன் மேல பக்தி மரியாதை இதெல்லாம் மனசுக்குள்ளேயே வச்சுக்கணும், வெளியே காட்டிக்க கூடாது. அப்பதான் குடும்ப கௌரவத்தை ஒரு பொண்ணு காப்பாத்த முடியும். எண்ணி 3 மாசம், 3 மாசம் உன் முகத்துல காஃபி கொட்டின உன் புருஷனை காஃபி கலக்க வச்சு கலக்கிற ஒரு கலக்கு. அதிகாரமா உன்னை கை தட்டி கணக்கு கேட்கிற உன் புருஷனை அடக்கத்தோட கை கட்டி கணக்கு ஒப்பிக்க வைக்கிறேன். எடுத்து கொடுக்கிற புடவையை கட்டுறவ பேர் தான் பொண்டாட்டினா, வீசி எறியற வேட்டியை கட்டுறவன் பேர் தான் புருஷன்னு நிரூபிச்சு காட்டுறேன். கை நீட்டி அடிக்கிற உன் புருஷனை கையெழுத்து கும்பிட வைக்கிற லட்சுமி, it's a challenge.
6:30 மணி ஆயிடுச்சா? லக்ஷ்மி, லக்ஷ்மி, பேஸ்ட் கொண்டா.
அடடடடா, காலங்காத்தாலே கூச்சல ஆரம்பிச்சாச்சா?
பேஸ்ட் கொடுத்தா பிரஷ் உங்க அப்பனா கொடுப்பான், கொண்டா போ. என்னடா இது, பேஸ்ட் மேல ரோடு இன்ஜினியர் மாதிரி இருக்கு. பேஸ்ட் இந்த அடையாளத்தையே காணுமே. ஏண்டி பல்லு விளக்குற பிரஷா இது? எருமாடுக்கு முதுகு தேய்க்கிற மாதிரி என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன எருமாடுன்னு நினைச்சிட்டே நீ?
நீங்க அப்படி நினைச்சா நான் எதிர்த்தா பேச முடியும்?
என்ன எருமாடுன்னு சொல்லிட்டு போற நீ? உன்ன லக்ஷ்மி, லக்ஷ்மி, மணி 7 ஆகுது, இன்னும் காஃபி வரல.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா காஃபிக்கா இல்ல சாமி உனக்கா? சீனாவில் புரட்சி வெடித்தது. ஏண்டி ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்களே, இதானே அது? நிறுத்து. என்ன டிஃபன் பண்ணிருக்க இன்னைக்கு?
இடியாப்பம்.
இடியாப்பமா? இன்னைக்கு இடியாப்பமா?
இன்னைக்கு வேற இடியாப்பம்.
எனக்கு இடியாப்பம் வேணாம், பூரி தான் வேணும்.
பூரி தான் வேணுமா? மைதா மாவுலையா கோதுமை மாவுலையா?
மைதா மாவுல, நல்லெண்ணெயில,
நல்ல நில தேங்காய் எண்ணெயிலையா? தொட்டுக்க கிழங்கா குருமாவா?
கிழங்கு,
சின்ன கிழங்கா பெரிய கிழங்கா?
அடி செருப்பால.
ஏன் செருப்பாலையா உங்க செருப்பாலையா?
ஏய் ஏய் ஏய், என்ன எல்லாமே இன்னைக்கு மக்கர் பண்ணுது?
ஐயோ, உங்களால முடியுமா?
ஒரு உத விட்டா எல்லாம் சரியாயிடும்.
என்னடா சிவராமா, என்ன பலத்த யோசனை?
ஒண்ணும் இல்ல சார், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு புருஷன் பொண்டாட்டி. அந்த புருஷன் அந்த பொண்டாட்டியை இத்தனை நாள் அப்படியே அடக்கி வச்சிருந்தான். இன்னைக்கு என்னடானா அந்த பொண்டாட்டி திடீர்னு எகிரிட்டா.
என்ன பண்றா?
என்ன பண்றாளா? காலையில காப்பி கேட்டா கோவிந்தா கோவிந்தாங்கிற.
அப்போ இனிமே அந்த ஆளுக்கு ஹோட்டல்ல தான் காஃபி.
அதுவாது பரவாயில்ல சார். வந்து பிரஷ் கேட்டா பாத்ரூம் பிரஷ் எடுத்து கொடுக்குறா சார்.
இது எவ்வளவோ பரவாயில்லப்பா. பேஸ்ட் கேட்டா சப்பி சுருண்டு போன டியூப் எல்லாம் கொடுக்குற அடங்கா பிடாரி எல்லாம் இருக்குப்பா உலகத்துல.
எல்லா பொண்டாட்டிங்களுக்கும் ஒரே டெக்னிக் தானே?
என்னப்பா வர வர கிரிப் லூஸ் ஆகிட்டே வருது.
ஐயோ, என்ன சொல்ற நீ?
இது ஸ்கூட்டர் கைப்பிடி கிரிப் லூஸ் ஆகிட்டே வருது. முதல்ல நீ அதை கவனி, இல்லங்காட்டி வண்டி உன் கண்ட்ரோல்ல இருக்காது.
இத்தனை நாள் வண்டி ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்தது. என்னாச்சு இன்னைக்கு காலையில இருந்து கொஞ்சம் மக்கர் பண்ணுது.
சார், இந்த காரு ஸ்கூட்டர் எல்லாம் பொண்டாட்டி மாதிரி கவனிச்சுக்கணும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அதுக்கு பூ வாங்கி வைக்கணும். அது சரி, உன் ஸ்கூட்டர் இருந்தா கூட இந்த தெருமுனை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
யோ, இப்பதானே வண்டி பொண்டாட்டி மாதிரி உடனே இரவல் கேக்குறிய, தர முடியாது போ.
கோச்சுக்காதப்பா. வானாங்காட்டி விடு. ஏன் சார் உன் வண்டி தர்றியா? எடுத்துட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அவர் வண்டி தான் ரவி ஓட்டிட்டு இருக்கானே.
சிவராமா.
என்ன சார்?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. முதல்ல வண்டியை விற்கணும், இல்லைன்னா ரவியை ஒழிக்கணும்.
நான் சொல்றபடி செஞ்சுட்டேன். Good Lakshmi, good, keep it up.
என்னமோங்க, அவர் கோச்சிட்டு ஆபீஸ் போயிருக்காரு. என்ன நடக்க போகுதோ அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும்.
பாத்துக்கிட்டே இரு, மல்லிகை பூ வாங்கிட்டு வர போறான் உன்னை தாஜா பண்ண.
என்ன தம்பி, பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டியா என்ன?
எப்படி பாட்டி கண்டுபிடிச்ச?
அதான்ப்பா, மாச கடைசியில எவனாவது 10 ரூபாய்க்கு பூ வாங்குவானா?
இந்த மடையன் வாங்கியிருக்கேனே, உனக்கு அனுபவம் பேசுது. வரட்டா? லக்ஷ்மி, லக்ஷ்மி, லக்ஷ்மிமா, லக்ஷ்மி எங்க போயிட்டா?
வாடை காத்து அம்மம்மா, நாளாது நான் பெண்ணம்மா, சூடு ஆச்சு மெல்லத்தான், வாராயோ தேனள்ளத்தான், ஆளான ராஜா கெஞ்சத்தான், கொண்டாடு ராஜா கொஞ்சத்தான், பாரு பாரு நீ ஜோடி சேரு.
வாடை காத்தில் அம்மம்மா, போர்வை நானே கண்ணம்மா, பார்த்து பார்த்து செல்லம்மா, சுடாச்சேயில் உள்ளந்தா, ஜவ்வாது மேடை போடம்மா, செவ்வாயில் ஊறும் தேனம்மா, பாடு பாடு வாயார பாடு.
காதல் காயம் கொண்டு ஒரு காவல் மீறும் வந்து கள்ளூரும் மொட்டு கையூரும் சிட்டு கண்ணழகு போதையேற்றது.
வாடை காத்து அம்மம்மா தாழாது நான் பெண்ணம்மா.
பார்த்து பார்த்து செல்லம்மா சுடாச்சேயோ உள்ளந்தா.
ஆளான ரோஜா கெஞ்சத்தான், கொண்டாடு ராஜா கொஞ்சத்தான். பாரு பாரு நீ ஜோடி சேரு.
வாடை காத்தில் அம்மம்மா போர்வை நானே கண்ணம்மா.
சூடு ஆச்சு மெல்லத்தான், வாராயோ தேனள்ளத்தான்.
ஓய் காதல் தேனில் கூடு சிவராத்திரி நாளும் வீடு. ஆஹா நெஞ்சந்தான் கொஞ்சம் மஞ்சந்தான் வளைந்தே நீ ஆடு. வாடை காத்தில் அம்மம்மா போர்வை நானே கண்ணம்மா. ஜவ்வாது மேடை போடம்மா,
கொண்டாடு ராஜா கொஞ்சத்தான்.
பாடு பாடு வாயார பாடு.
வாடை காத்து அம்மம்மா தாழாது நான் பெண்ணம்மா.
ஏய் பார்த்து பார்த்து செல்லம்மா சூடாச்சே உள்ளம்மா.
யா.